ஏமா நீ கர்ப்பமாக இருக்கங்கிறத யார்ட்டையா சொல்லிட்டாலே போதுமா, பிரச்சனை முடிஞ்சிருச்சு, இவ்வளோ நாள் இழுக்கெல்லாம் தேவையில்லம்மா அப்படின்னு நம்மளும் சொன்னாலும் கூட அதை சொல்ல விடாமல் அதை ஏதோ வந்து ஒரு பெரிய இராணுவ ரகசியம் மாதிரி மறைச்சிக்கிட்டு இருக்காங்க இப்போ காவேரி. என்னைக்கு இருந்தாலும் இன்னும் ஒரு மாதம் ஒன்றரை மாதம் மிஞ்சி போனால் ரெண்டு மாதத்தை தெரிய வரப்போகுது. அதுக்குள்ளார பசுபதி திடீர்னு வந்து இந்த ஊரை விட்டு உலகத்தை விட்டு எங்கேயா கிளம்பி போயிட போகிறாரா, இல்லை நாட்டை விட்டு அமெரிக்காவுக்கு போய் செட்டில் ஆக போகிறாரா? எதுவுமே கிடையாது, இங்கே தான் இருக்க போகிறாரு. பிரச்சனை முடிய போகிறதில்ல. பாட்டி சொன்னாங்க, தாத்தா சொன்னாங்க, சித்தி சொன்னாங்க, வெண்ணிலா சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் விட்டுட்டு விட்டுட்டு இந்த பையனையும் வந்து வேலைக்கு போடாமல் பைத்தியமாக பின்னாடி சுற்றிட்டு இருக்காரு. இவங்களை பழி வாங்குறேன்னு சொல்லிட்டு அந்த பசுபதி ராகினி அவங்களும் வேலைக்கு போகாமல் அடியாட்களுக்கு வேற சோறு போட்டு அவங்களும் பின்னாடியே சுற்றுறாங்க. என்ன லாஜிக்கோட அந்த கதை மூவ் ஆகுது? எதனால அந்த கதை இப்படி மூவ் ஆகுது? ஏன் இவ்வளோ கழுவி ஊற்றுனாலுமே வந்து இல்லை இல்லை பரவாயில்ல நாங்கள் இப்படி தான் எடுப்போம் அப்படின்னு எடுத்துகிட்டு இருக்காங்கன்னு பல கேள்விகள் இருக்குது. இதுக்கு நடுவில் ஊருக்கு கொடைக்கானலுக்கு போன நேரத்தில் இவங்களுடைய உண்மை தெரிய வந்துச்சு அப்படின்னா அந்த அத்தை மூலமாக, அதாவது குமரனுடைய அம்மா மூலமாக இவங்க ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்கன்னு தெரிய வந்தால் சாரதா பெரிய டென்ஷன் ஆகி இந்த பையன் அந்த பையன் தான் ஏமாத்திட்டான்னு சம்மந்தமே இல்லாமல் விஜய் மேலே பழிய தூக்கி போட்டுட்டு இருப்பாங்க. அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத சொல்லுங்கள். இந்த உண்மைகள் தெரிய வரணுமா? அந்த கதை போகிற போக்கை பற்றி உங்கள் கருத்தை சொல்லிவிடுங்க. Thank you.